எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயிலுகிற பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல்வேறு முறைகளெல்லாம் வந்துவிட்டன. RMS astro academy விதிகளின் வழியே சுருதிகளின் வழியே பயணிக்கிறது. கேள்விக்கு விதிகள் இருக்கிறது, விடைக்கு சுருதிகள் இருக்கிறது. RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. விதி, விதி விளக்கம், சுருதி, சுருதி விளக்கம். இது தவிர இந்த ஆண்டு இறுதியில் 2ஆம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. 1, 5, 9 வலுப்பற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். பலர் நடக்காத பாதையில் அவர் எங்களுடன் பயணிப்பார்கள். இப்போ ஜாதகர் ஒரு ஜாதக கொடுத்தாங்க. அந்த ஜாதகத்துக்கு 4 பதில்கள் சொன்னோம். தாய் தந்தையர் பிரிந்திருப்பாங்க, திருமணம் ஆகியிருக்கும், விவாகரத்து ஆகியிருக்கும், நீங்கள் வெளியூரில் வாசம் செய்வீங்க, துயர மேகங்களும் துன்பத் தூறல்களும் உங்களுடைய உள்ளத்திலே மண்டி கிடக்கும், கட்டில் இருக்கும், மெத்தி இருக்கும், கட்டில் கால் சத்தம் கேட்காது, அதனால் உங்களுக்கு பலகால் வருத்தம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்று சொன்னோம். ஒத்துக்கொண்டார். அவருக்கு சில பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். திருமணம் நடந்த காலங்களும் தவறு என்று சொல்லியிருக்கிறோம். சில விஷயங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இந்த ஜாதகருக்கு ஒரு 23 விதிகளும் ஒரு 16 பாடல்களும் பொருந்தி வருது. RMS astro academy மாணவர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஜாதகர் பிறந்த தேதி 5/12/1978, 9:30 AM, Erode மாவட்டம். மகர லக்னம், லக்னத்தில் சந்திரன், 2இல் கேது, 3இல் மாந்தி, கடகத்தில் குரு பகவான் 7ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல சனி பகவான் ராகு, துலாத்துல சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் புதன், செவ்வாய் 12இல். திதி சுக்லபக்ஷ சஷ்டி திதி, மேசமும் சிம்மமும் திதி சூனிய ராசிகளாக வருகிறது. செவ்வாய் சூரிய பகவான் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். சூரியன் 11இல் அமர்ந்திருக்கிறார் சுகாதிபதியுடன்.
இவங்க பிறந்தது நித்திய யோகம், வியகாத யோகம். லக்னம் வர்க்கோத்தமம், மகர லக்னம் 2இல் சுக்கிரன். இது நவாம்ச கட்டம் சொல்கிறேன். மகர லக்னம் 2இல் சுக்கிரன், 4இல் செவ்வாய், கேது மிதுனத்தில், சந்திரன் மாந்தி சிம்மத்தில், சனி பகவான் துலாத்தில், விருச்சகத்தில் குரு, சூரியன் ராகு தனுசுல இருக்காங்க. செவ்வாய் தசை 6 வருஷம் 2 மாதம். தற்பொழுது சனி தசை புதன் புத்தி. அப்போ சனி பகவான் எங்கள் குருநாதர்கள் சொல்லுவாங்க, திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். அப்போ சனி பகவான் கோச்சார ரீதியாக ஏழரை சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்கு தற்பொழுது அஷ்டமத்தில் இருக்கிற குரு இவருடைய ராசிக்கு 2இல் இருக்கிறார். அப்போ நாம எடுத்த உடனே இல்லறம், மனை, மனை வாழ்க்கை சொல்லலாம். 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சில சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சொல்லலாம். பொதுவாக விதிகளை இப்போ சொல்றோம். லக்னாதிபதி அஷ்டமத்தில் அமரலாம், பாவராக இருந்து வியர்மார் 8இல் 12இல். ஆனால் திதி சூனிய ராசிகளாக வருகிறது என்பதை கவனிக்க வேண்டும். அவருக்கு வீடு கொடுத்தவர் சரலக்னத்திற்கு பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். சுகாதிபதி, இந்த ஜாதகத்துக்கு சுகாதிபதி 4ஆம் அதிபதி செவ்வாய் 12இல் மறைவு. பாக்கியாதிபதி சூரியனுடன் அஷ்டமாதிபதியுடன் சேர்ந்து சரலக்னத்திற்கு பாதகஸ்தானமான 11இல் அமர்வு. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது சில குற்றம் குறைகள் வருவதற்கு இந்த ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்கு. அப்ப லக்னாதிபதி 8இல் அமர்வது, திதிசூனிய ராசி வீட்டில் அமர்வது குற்றம்தான். 7ஆம் அதிபதி சந்திரன் லக்னத்தில் அமர்ந்து அவர் அவிட்ட நட்சத்திர சாரம் பெறுகிறார். செவ்வாயும் 12இல் இருப்பதை கவனிக்கணும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு பாதிச்சிருக்கு. இப்ப திசைக்கு பாடல்கள் சொல்லணும் இல்லையா? புலிப்பாணி பாடல் இருக்கு. இவருக்கு ஏன் 2 திருமணம், முதல் திருமணம் பழுதாச்சு அப்படிங்கிறப்ப RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். 8ஆம் இடத்தில் உள்ள சனி திசையில் ஆறுக்குடியவர் புதன் புத்தி தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. புதன் அஸ்தங்கம் வக்ரமாயிருக்கிறார். அவர் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்போ 8 6 சம்பந்தப்படுது. நடக்கிற புத்திநாதன் சரலக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் சூரியனுடன் அமர்ந்திருக்கிறார். அப்ப சனி பகவானும் சந்திர பகவானும் சஷ்டாஷ்டம், சூரியனும் பாதகஸ்தானத்தில். அப்போ தாய் தந்தை பகை. இப்போ இந்த ஜாதகத்தை இது மாதிரி 8 6 சம்பந்தப்பட்டு வராங்க, ஏழரை சனி நடக்குது அப்படின்னா கோச்சார ரீதியாக துன்பங்களை சந்திச்சிருக்காங்கன்னா அதற்கு முந்தைய திசையை கவனிக்க வேண்டும். அப்ப இந்த சனி திசைக்கு முன்னாடி 2003லிருந்து 19 வரைக்கும் குரு திசை. அப்ப குரு திசைக்கு என்ன பாடல்? ஜாத புலிப்பாணி பாடல் இருக்கு. பாரப்பா இன்னும் ஒரு புதுமைகேளு பால்மதியும் பரமகுரு ஏழில் நிற்க சீரப்பா ஜென்மனுக்கு வேட்டல் இல்லை செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள் கூரப்பா குமரியவள் இல்லாமல் தான் குமரனுடன் அங்கீசமும் நாசமாச்சு ஆரப்பா அயன்விதியை கூறலுற்றேன் அப்பனே புலிப்பாணி பாடினேனே. அப்போ ஏழாம் இடத்துல குருச்சந்திரன் இருந்தாலும் குருச்சந்திரன் பார்த்துக்கிட்டாலும் தொடர்பு பெற்றாலும் செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள். அப்ப கல்யாணம் ஆகி இவங்க பிரிஞ்சுட்டாங்க என்பதற்கு புலிப்பாணி பாடல். எல்லா ஜாதகத்துக்கும் இது நடக்குமா? நடக்காது, நடக்கக்கூடாது. விதியும் இருக்கிறது, விதி விலக்கும் இருக்கிறது. அந்த விதி விலக்கை நாங்கள் RMS astro அகாடமியில் பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம். ஜாதக அலங்காரம் 651வது பாடல். இல்லேழு இரண்டாம் ஆதி சுக்கிரன் இவர்கள் மூவர் பொல்லாரோடு எய்தி ஆறில் எட்டில் பனிரெண்டில் போந்து சல்லாபமுடனே நின்றோர்கள் தம்முடன் பாவர் கூடில் சொல்லரும் தோகைக்கு மாலை சூட்டுவான் தோகை நில்லால் அப்படின்னு பாடல். இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி சுக்கிரன் பலவீனமாகி அவர்கள் திசையும் வந்தால், அப்போ ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்மையை நாம் கவனிக்க வேண்டும். இந்த ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் என்ன சாரம் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். சனி பகவான் பூர நட்சத்திரத்திலிருந்து சுக்கிர பகவானை பார்க்கிறாங்க. இது ஒரு அமைப்பு. சரி, இதுல இவருக்கு இன்னொரு பாடலும் பொருந்தி வருகிறது. ஜாதக அலங்காரம் 677. ஏழுடன் இரண்டாம் ஆதி இருவரில் ஒருவர் ஏனும் தாழ்பல வீணராக தானூரில் அந்த வீட்டில் ஊழ்பெறும் பாவர் நிற்க உருமணம் இரண்டு செய்து வாழ்பவர் புவியில் என்று வழுத்துவர் மறைவல்லோரே அப்படிங்கிறாங்க. அப்போ இரண்டாம் இடம் ஏழாம் இடம் சுக்கிரன் கெட்டு போய்விட்டால் அவர்களுக்கு திருமண வாழ்வில் ஒரு சங்கடம் வருகிறது. அப்ப இவருக்கு இரண்டில் கேது இருக்கிறார். இரண்டாம் அதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் திதிசூனிய ராசி வீட்டில் அங்க இருந்து சுக்கிரன் சாரம் பெற்று சுக்கிரனையும் பார்க்கிறார். சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் பாதகஸ்தானத்தில் அமர்கிறார். பாக்கியாதிபதி அஸ்தங்கம் பாக்கி. இப்ப இது மாதிரி காரணத்தினால இவர்கள் திருமண வாழ்வு சங்கடமா இருந்திருக்கும். சரி, இப்ப திசைக்கு பலனை சொல்லணும் இல்லைங்களா? இப்ப தசாநாதன் எங்க இருக்கிறாரு? சனி பகவான் லக்னத்துக்கு எட்டில் இருக்கிறார், ராசிக்கும் எட்டில் இருக்கிறார். ஒரு பலன் லக்னத்திற்கும் ராசிக்கும் ஒத்து வந்துவிட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். புலிப்பாணி 90வது பாடல். பறந்திட்டேன் இன்னும் ஒன்று பகரக்கேளு பானுமைந்தன் பால்மதிக்கு எட்டில் நிற்க சிறந்திட்டேன் ஜென்மனுக்கு அநேக துன்பம் செத்திருந்து போவதற்கு எண்ணம் கொள்வான் அறைந்திட்டேன் அகம்பொருளும் நிலமும் நஷ்டம் அப்பனே அரசனிடம் தோஷம் உண்டாகும் குறைத்திட்டேன் குடிநாதன் கேந்திரத்தில் இருக்க குற்றமில்லை புலிப்பாணி கூறக்கேளே. அப்போ குடிநாதன் என்றால் லக்னாதிபதி வலுத்திருக்க வேண்டும். ஆனால் இங்க ராசிக்கும் மறைகிறார், லக்னத்துக்கும் மறைகிறார். சரி, இப்ப இப்படியே போயிருமா இந்த சனி தசை? இப்பொழுது புதன் புத்தி முடிகிற வரைக்கும் துன்பம்தான், மாற்று கருத்து இல்லை. தாய் தந்தையர் விட்டு விலகி இருங்கள், நண்பர்களை விட்டு விலகி இருங்க. பொருள் நஷ்டம் வரும், உடல் நஷ்டம் வரும், மன கஷ்டம் வரும், கவலை வேண்டால் கேது புத்தி வரவிட்டும் என்று சொல்லியிருக்கிறோம். கேது புத்தியில் திருமணம் ஆகும் என்றும் உறுதியிட்டு அறுதியிட்டு கூறியிருக்கிறோம். அதற்கு சாட்சி வேண்டுமல்லவா? ஜாதக அலங்கார பாடல் 662. பாவியாம் சனியே ஏழாம் அதிபதனாகி 12 6 2 4 மேவிடில் விதவை நாரியை சார்வான். அப்போ இவருடைய திருமண வாழ்க்கையை குறித்து நாம் இவர்கிட்ட சொன்னோம், இவரும் ஒத்துக்கொண்டார். தற்பொழுது அது குறித்த ஒரு திட்டமும் இருக்கிறது என்றால் உங்கள் திட்டம் பலிதமாகும் என்று சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த ஜாதகத்திற்கு அற்புதமாக பாடல்கள் வந்திருக்கிறது. இது ஏழாம் இடத்துல சனி பகவான் பால்மதிக்கு 8இல் சனி பானுமைந்தன் இருக்க இன்னொரு பாடலும் ஒத்தி வருது. ஜாதக அலங்கார பாடல் 83. பாரப்பா அட்டமனும் எவரானாலும் பலமுள்ளோர் அப்பலனை பணிந்து கேளு. சிறப்பா சிறைமரணம் கிரிமேலேறி சிவசிவா விழுந்திடுவன் தேசம் செல்வன். கூரப்பா கொடும்பகையும் கொடுவாள் காயம் குடிமண்ணும் ஜீவனமும் மோசக்கேடு. வீரப்பா விசபயமும் அம்மை வேதி விளையமடா வலதுன்பம் வினையக்கேள். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, தேசம் செல்வான். இப்ப இவரு தாய் தந்தையரை விட்டு தன்னுடைய ஊரை விட்டு வெளியில் இருக்கிறார். ஒரு பாடல் சொல்கிற பலனை, அதில் சொல்கிற கருத்துக்களை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், அந்த பாவாதிபதியினுடைய நிலைமை, ஆதிபத்தியத்துடைய நிலைமை, சேர்ந்த கிரகங்களுடைய நிலைமை, பார்த்த கிரகங்கள், சாரநாதன், வீடு கொடுத்தவர், திதிசூனியம், திதிசூனிய ராசி அதிபதிகள் தொடர்பு, பாதகஸ்தான தொடர்பு, கோச்சார ரீதியாக சனி பகவானும் குரு பகவானும் சஞ்சரிக்கிற நிலைமை, நவாம்சத்திலும் சஞ்சரிக்கிற நிலைமை. இந்த ஜாதகத்துக்கு நவாம்சத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் சனியோட வீட்டில் இருக்கிறாங்க, லக்னாதிபதி சனி பகவான் உச்சமாக இருக்கிறாங்க. அப்ப லக்னம் வர்க்கோத்தமமானால், லக்னாதிபதி உச்சமானால் அவர்கள் வாழ்வில் போராடி ஜெயிப்பவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு லக்னாதிபதியை 8ல் போய் மறைகிறார். எனவே இவர்களுடைய ஜாதகத்தில் குடும்பம் அந்த குருதசை 16 வருஷம் சொல்லனா துயரம். 12க்குரியவர் 7இலிருந்து ஏழாம் அதியை பார்ப்பதனாலும் இரண்டாம் அதிபதி பலவீனமானதனாலும் சனி பகவான் சிம்மத்திலிருந்து திதிசூனிய ராசி வீட்டிலிருந்து பார்க்கிறாங்க. அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவரும் பாதகஸ்தானத்தில் அமர்கிறார். அவரும் சூரியன் என்பதை கவனிக்க வேண்டும். எனவே இவர்கள் சில பரிகாரங்கள் எளிமையாக சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக இவருக்கு சனி திசையில் கேது புத்தியில் ஒரு திருமண வாய்ப்பு இருக்கு. அவர் வந்ததே அதுக்காகத்தான் வந்தாராம். சார், நான் இது மாதிரி ஒரு திருமணம் செய்யலாம் என்று நினைக்கிறேன், இது சரியா, இதுக்கு வாய்ப்பு இருக்குதா என்றால் சரியானதைத்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள், கவலை ஒன்றும் இல்லை. இந்த ஏழரை சனி முடியறதுக்குள்ள, கேது புத்தி முடியறதுக்குள்ள உங்களுக்கு இல்லம் நிறைவாகும், உள்ளம் தெளிவாகும், கண்டிப்பாக உங்களுக்கு சகல வளமும் சேரும், உங்களுக்கு எந்த விதமான குற்றமும் இல்லை. 45, 46, 47 வயதுகளில் உங்களுக்கு மழலை செல்வம் வரும், கவலை வேண்டாம் என்று சொல்லி அனுப்பிச்சிருக்கிறோம். அதுக்கு காரணம் பாடல்கள். ஒரு ஜாதகத்தில் ஒரு சிறந்த ஜோதிடர் ஆகிறதுக்கு, பாரம்பரிய ஜோதிடர் ஆகிறதுக்கு எளிமையானது நாம் ஜாதக அலங்காரத்தையும் புலிப்பாணி இந்த இரண்டு நூல்களுமே நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். குறிப்பாக மற்ற நூல்கள் எல்லாமே பொக்கிஷம்தான். முடியாதவர்கள் இந்த இரண்டு நூலையாவது தினந்தோறும் ஒரு பாடலை வாசிக்கலாம். இதில் சில தவறுகள் இருக்கும், சில விஷயங்கள் பொருத்தி பார்க்கணும். எப்படி பொருத்தி பார்க்கணுங்கிறது தான் நம்மளுடைய கடமை. அது நம்ம பாடத்திட்டத்தில் இருக்குது. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் என்ன சொல்லியுள்ளது அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு இந்த ஜாதகம் மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. ஒரு திசை 6, 8, 12 சம்பந்தப்பட்டா அவங்க துன்பக்கடலில் நீந்தியே தீருவாங்க. அப்ப அது பலன் சொல்கிற பொழுது அதுக்கு முன்னாடி இருக்கிற புத்தியை கொஞ்சம் திசையை தொட்டு பலனை சொன்னா அவர்களுடைய உள்ளத்திலும் இடம்பெற முடியும். வாடிக்கையாளரும் நம்மளைய கண்டிப்பாக சொல்லுவாங்க. நிறைய சங்கடங்களும் 6, 8, 12 சம்பந்தப்பட்டா அவங்க மனமே ஒரு துன்ப வைப்பு நிதி பெட்டகமாக இருக்கும். துன்பங்களை சேமித்து வைக்கிற வைப்பு நிதி பெட்டகமாக இருக்கும். எனவே இது மாதிரி காலகட்டத்தில் RMS astro academy முந்தைய புத்திகளும் தசாபுத்திகளும் கொஞ்சம் கணக்கீடு செய்து சொல்கிற பொழுது வெற்றி அடையலாம். நமக்கு கட்டணம் தேவையில்லை, கட்டம் தேவை. கட்டணத்திற்காக கட்டம் பார்க்க வேண்டிய நிலைமை வேண்டாம். ஒருத்தருக்கு பார்த்தாலும் நல்லபடியா பார்ப்போம், அவங்கள கரை சேர்த்துவோம் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். இன்றைய பதிவை RMS astro academy மாணவர் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.